சம்பா மகா ஆனா ஆனா ஆ ஆ ஆ
சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்பா மகா தேவா சாம்ப சதா தேவா.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
சம்பா மகா தேவா சாம்ப சதா தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
சம்பா மகா தேவா சாம்ப சதா தேவா. சந்திர கலாதரா
சந்திர கலாதரா
சந்திர கலாதரா சர்வசி வாதரா.
சந்திர கலாதரா சர்வ சிவாதரா.
சந்திர கலாதரா சர்வசி வாதரா. அன்பாகவே உனது பொற்பாதம் பணிந்திருக்க வரம் அருள்வாய் தேவா.
தேவா
தேவா
தேவா.
திதி சிருஷ்டி சம்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் எனது தந்தை சிவபெருமான் நெற்றிக்கண்களில் இருந்து அற அக்கினி பொறிகளாக அவதரித்தேன். ஏன் ஆணவத்தில் அகங்கார சர்வம் சூரபத்மனை அழிப்பதற்காக எனது தந்தை சிவபெருமான் கொடுத்த வரத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தை அழிக்க நினைத்தான். அந்த சூரனை சம்காரம் செய்துவிட்டு திருச்செந்தூரிலும், தெய்வ யானையை மனம் செய்வதற்காக திருப்பரங்குன்றத்திலும், ஞான பழத்திற்காக குன்றுதோராடல் பழனிமலையிலும், தந்தைக்கு உபதேசிக்க சுவாமி மலையிலும், பக்தர்களையெல்லாம் ரட்சிக்க பழமுதிர் சோலையிலும், ஆறுபடை வீட்டின் கடைசியான திரு தணிகையிலும் அமர்ந்து இந்த தணிகாசலத்திலே காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். பாகம்பிரியாலே, உங்களையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு குறை ஏதும் வந்துவிடக்கூடாது தாயே. இவர்கள் என்றைக்கும் செல்வத்தோடும் செல்வாக்கோடும் வாழ வேண்டும். எத்தனை கோடான கோடி மக்களுக்கு வேண்டும் வரங்களை எல்லாம் வழங்கி கொண்டிருப்பவளே, இந்த மக்கள் வேண்டுகிற வரங்களையெல்லாம் அவர்கள் பெற வேண்டும் என்று எனது ஊருக்கு அருகாமையில் இருந்து எனக்கு பாடுவதற்கு வரம் கொடுத்த என் தாயே, இந்த வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அருள் புரிய வேண்டும் தேவி. பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா, ஓடி வருவாள். பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தின நம்மை பார்க்க வருவாள். பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா, ஓடி வருவாள். பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தின நம்மை பார்க்க வருவாள். பாகம்பெரியாள் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பாள்.
பாகம்பரியால் பார்வதியால் வந்தவனை தீர்ப்பாள்.
பாகம்பெரியால் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பாள். பாம்பு கடித்த பேருக்கெல்லாம் மீண்டும் உயிர் கொடுப்பாள். பாதம் தாயே பாதம் அம்மா பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா, ஓடி வருவாள். பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தின நம்மை பார்க்க வருவாள். திருவொற்றியூர் தலத்தினையே தேடி வந்தாளாம், கருணாகம் கூட வர ஆடி வந்தாளாம். திருவொற்றியூர் தலத்திலேயே தேடி வந்தாளாம், கருணாகம் கூட வர ஆடி வந்தாளா. திருவிலகின் சுடராக ஜொலித்து நின்றாளா.
திருவிளக்கில் சுடராக சொலித்து நின்றாளா.
இந்த திருவிளகின் சுடராக ஜொலித்து நின்றாளா, நல்வரங்கள் தந்து அன்பர் உள்ளம் கொள்ளை கொண்டாளா. பாதம் தாயே பாதம் அம்மா பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா ஓடி வருவாள்.
பாதம்
பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தின நம்மை பார்க்க வருவாள். பாம்பு வந்து படுத்து கொள்ளும் பக்கத்திலே பாகம்பெரியால் குடியிருக்கு ஆலயத்துள்ளே. பாம்பு வந்து நல்ல பாம்பு வந்து படுத்து கொள்ளும் பக்கத்திலே பாகம்பெரியால் குடியிருக்கு ஆலயத்துள்ளே. வேண்டு வரும் தந்திடுவாள் வேர்கண்ணியாலே,
வேண்டுமரம் தந்தருவாள் வேல்விழியாலே.
நாங்கள் வேண்டு வரும் தந்திடுவாள் வேர்கண்ணியாலே. புற்றுநாதரை என்று விட்டு பெரியா பாகம்பெரியாலே. பாதம் ஆயே பாதம் அம்மா பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா ஓடி வருவாள். பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தின நம்மை பார்க்க வருவாள். பாகம்பெரியாள் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பாள்,
பாகமதியால் பார்வதியால் வந்தவனை தீர்ப்பார்.
பாகம்பெரியால் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பாள். பாம்பு கடித வேறுகெல்லாம் மீண்டும் உயிர் கொடுப்பாள். பாதம் தொட்டு விட்டால் ஆடி வருவாள் அம்மா ஓடி வருவாள். பாகம்பெரியாள் தேவி நம்மை காக்க வருவாள், தினம் பார்க்க வருவாள், தினம் காக்க வருவாள், தினம் பார்க்க வருவாள். வீணாகானம் கேட்கின்றது. நாரத மகாமுனிவரமை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? அவருடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்க்கின்றேன்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய்.
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விலிடரேது வாராது எப்போதும், வாழ்விலிடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
இருபதம் நினைந்தேன் அன்புடன் தினம் பணிந்தேன்.
முருகா
உன் இருபதம் நினைந்தேன் அன்புடன் தினம் பணிந்தேன். திண்ணமாய் போற்றும் என்பார் நின் திருவுள்ளம் கனிந்து.
சின்னமாய் போற்றும் என்பார் நிந்திரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா, பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனல் பணிந்திடும் முருகா, பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா,
வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
வள்ளிதை வானையுடன் காட்சி தரும் ஆறு முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும், வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போ.
போது
கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேய சண்முகா, உங்களை கண்டவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் முருகா.
வர வேண்டும் காணப்பிரியரே, வர வேண்டும். உங்களுடைய வருகை நல்வரவாகட்டும். தாங்கள் எண்ணி வந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிய என்னுடைய முழு ஆதரவும் இந்த வேலும் என்று உங்களுக்கு துணை இருக்கும்.
அப்படியே ஆகட்டும் முருகா.
இனிதான சுரஞான இசை மேதைய, இசை மேதைய, இசை இசை மேதையே, இசை இசை மேதையே. இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே,
எனதன்மை குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தமயோகியே,
எனதன்மை குயர்வான இனிதான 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 சுரஞான இசை மேத நீரும் எங்கெங்கு சென்று நேராய் எது கண்டு நாரதரே
ஆ ஆ
முருகா
நாரதரே நாரத
நீரும் எங்கெங்கு சென்றீ
என்ன எங்க அக்கா மாதிரிலாம் புறப்பட்டாங்களே.
நாரதரே நாரதரே. ஆ
நீரும் எங்கெங்கு சென்று நேரா ஏது கண்டு நேரா எந்தனுக்கு எடுத்துரைப்பீரே.
நேராக எந்தனுக்கு எடுத்துரைப்பீரே.
நேரா எந்தனுக்கு எடுத்துரைப்பீரே. இனிதான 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 சுரஞான இசை மேதக எனதன்புக்குயர்வான தவயோகியே இனிதார.
ஆ ஆ
ஆ நானா தானா ஆ ஆ ஆ ஆ தானா தா. கானப்பிரியரே, எங்கெல்லாம் சென்று வந்தீர்கள், ஏதேது கண்டு வந்தீர்கள் என்பதை தெளிவாக கூறினால் சிறுவன் கேட்பதற்கு ஆவலோடு இருக்கின்றேன்.
முருகா முருகா, 7 14 உலகங்கள் அதலம் இதலம் துதலம் மகாதலம் பாதாளம் உலகம் பூலோகம் ஜனலோகம் சத்தியலோகம் சொல்லக்கூடிய உலகத்தை தோற்றுவிக்க அங்கிருந்து வந்தேன்.
சரி,
வெள்ளிமலை சாரலுக்கு வந்தேன். அழகான அற்புதமான ஒரு கனியை கண்டேன்.
கனியா பெருமைகளை கூறுங்கள் பார்க்கலாம்.
ஆமா முருகா, இதோ. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமகிட்ட மச்சாங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி வேளக்க மச்சான் தூண்டி விட்டு எரிய வச்சு உன்முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி வேளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன்முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சே நிக்கணும். அந்த ரம்பையும் உர்வசையும் மயிலுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வேலையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்து உனக்காகத்தான் மச்சான் உனக்காகத்தான்.
உனக்காகத்தான் மச்சான் உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ளே ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்க்கத்தான் மச்சான் உன்னை பார்க்கத்தான். அட முத்துனகிரிக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாம், சுத்துற கண்ணுல சிக்கில என்ன சிறையிடலாம். எத்தனை நாள் இப்படி
இப்படி நான் ஏங்கிறது.
பொட்டு வச்சு பூமுடிக்கும் நாள் இருக்கு. மகனுக்கும் தேன் கதலி வங்கனுக்கும் மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்து கொள்வீர் முருகா முருகையா. மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் முருகா.
ஆஹா,
அக்கனியை இக்காமல் கொய்யாமல் ரேவதி ராகத்தில் கொய்ய அழைக்க வேண்டும்.
அப்படியா? அப்படி என்றால் அக்கனியினுடைய சாக்கியம் என்ன முடிய
ஆமா முருகா.
சாக்கியம் என்ன முனியே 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 முனியே.
மார்க்கத்தில் கண்ட கண்ணிதனக்கே ஊட்ட, மார்க்கத்தில் கண்ட கண்ணிதனக்கே ஊட்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஊட்ட
சுவை தரும் தேன் கனியே ஏ ஆ ஆ சுவை தரும் தேன் கனியே, அதை நோக்கும் பொழுதே, அதை நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே.
தேன் கனியே கனியே கனியே.
கண்டு வந்தது கனிதானா?
ஆமா முருகா, முருகா கண்டதை கண்ணி அல்ல முருகா, கன்னி முருகா.
பிறகு யார் அவள்?
அமுதவள்ளி சுந்தரவள்ளி, அமுதவள்ளி திருப்பரங்குன்றத்தில் திருமணம் முடித்தீர்கள். இருப்பதோ சுந்தரவள்ளி சுந்தரமாக தெரிகிறார்.
வள்ளியை பார்த்தீர்களா?
பார்த்த முருகா, பெருமைகளை சொன்னேன் முருகா.
பெருமைகளை சொன்னீர்களா? சந்தோஷப்பட்டிருப்பாள.
சந்தோஷம் இங்க வேணவே வேணான்ட்டாங்க.
நடிக்கிறாளா?
நடிக்கிறா.
தாங்கள் நடிக்க வேண்டியானே?
நம்மள்ட்ட நம்மளை மிஞ்சி நடிக்கிறாங்களே.
முடியல, நம்மளை விட நடிச்சிருவாளா?
அதுதான், அது முடியாதுல்ல.
இறுதியில் என்ன ஆயிற்று?
இறுதியில் என்ன ஆயிட்டு வேணான்ட்டு போயிட்டா.
அப்புறம்
நான் சொல்லியிருக்கேன் முருகனைத்தான் கட்டியாகணும்ட்டு சபதம் விட்டு வந்திருக்கேன்.
சரி, எப்படி?
சபதம் மாலை அசும பொழுதுக்குள் முருகனை நீ திருமணம் செய்ய வேண்டும்.
ஓஹோ, இப்பொழுதே புறப்படுகிறேன்.
அப்படியே போகாதீ.
பிறகு
கருமாரி மகன் உருமாறி வேடுவனாக சென்று அவளிடம் சிறிய திருவிளையாடல் செய்து வர வேண்டும் முருகா.
வேடுவனாக சென்ற அன்னவளை சந்தித்து இன்று அதிகாலையில் காட்சி தருகிறேன். கல்யாணத்துக்கு வருவீர்களா?
கண்டிப்பா பாமொழியோட 2 பூமாலை கொண்டு வருகிறேன் முருகா.
பாமாலை பாடி பூமாலை கையில் கொண்டு வரும் தாங்களுக்கு அடியேன் தரப்போகும் பரிசு புகழ் மாலை.
அப்படியே ஆகட்டும் முருகா.
இங்கே வேலன் வேடனாக நடிக்கும் மதுகுமாசத்துக்குரிய அருமை உடன்புறா சகோதரர் அண்ணன் NV Selvaraj அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கமிட்டியாளர் சிரமம் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இங்கே நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் அருமை உடன்புறா சகோதரர் அருள்மணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆடை நோய்த்து மகிழ்வித்த என்னுடைய தாய் கிராமமாகிய வீரப்பட்டி கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தை சார்ந்தவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனக்கும் பொன்னாடி பத்தி அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்குமே கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் முருகா.